வணக்கம், உங்களுடைய காளையோட பேர் என்ன?
மட்டக்காளி.
மட்டக்காளி. அந்த மட்டக்காளின்னு சொல்றப்பே பயங்கர வீரமா இருக்கே.
தொட்டா அவருங்காலி, தொட்டா அவருங்காலி.
காளை எப்படிப்பட்டவர்? நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க கே புதூர் சுடலக்காளி கோயில் மாடு.
சுடலக்காளி கோயில் மாடு. இதுக்கு மட்டக்காளிக்கு இது எத்தனாவது வாடி?
இதே முத களம். நாங்க அவுக்கிறவருமே ஸ்பெஷலிஸ்டா தான் இருக்கும்.
பாக்குறவே பயங்கரமா இருக்காருல்ல.
ஆமா,
முதல் வாடியும்னு சொல்றீங்க. வீட்ல இருந்து என்னன்னு சொல்லி கூட்டு வந்தீங்க?
அது வா களத்துக்கு போயிட்டு வருவோம்னு கூட்டியாந்துருக்காங்க.
எத்தனை பேரா இன்னைக்கு வந்திருக்கீங்க?
நாங்க ஒரு 5 பேர் வந்திருக்கோம். 3 பேர் உள்ள நிக்கிறோம், 2 பேர் வெளியே இருக்காங்க.
சரி, 5 பேர் தான் நிக்கிறீங்க, 3 பேர் உள்ள இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க. இவர் பார்க்கவும் கொஞ்சம் டெரரா இருக்காரு. இவர் எப்படி அடக்குறீங்க நீங்க?
அதை கூட்டி போயிரும், குழந்தை தானே, கூட்டிட்டு போய் விட்டோம்னா அங்கனக்குள்ள ஆடிரும்.
இப்போ வந்து உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு படபடப்பா ஓடிட்டே இருக்கும்ல, ஐயோ மட்டக்காளி எப்படிடா போறாரு, உள்ள களத்துக்குள்ள போறப்ப எப்படி ஆடுவாருன்றதெல்லாம் ஓடிட்டு இருக்கும்ல.
ஆமா,
நீங்க என்ன நினைக்கிறீங்க, மட்டக்காளி எப்படி போவாரு உங்களுக்கு மனசு?
தக்காளி மேல நம்பிக்கை தான், நம்பிக்கையில தான் இறக்குறது எதையுமே. வீரனுக்கு அழகு மோதி பாரு, அவ்வளவுதான்.
சரி, நீங்க ஜெயிச்சு திருப்பி உங்க ஏரியாக்குள்ள போறப்ப என்ன மாதிரி அலப்பறைய கூட்டு போவீங்க?
நாங்க பயங்கரமா போய்கிட்டு இருப்போம்.
என்ன ஏதாவது பாட்டுலாம் பாடிட்டு போவீங்களா? என்ன பண்ணுவீங்க?
அதுல மைக் செட் வச்சு அடிச்சு போய்கிட்டு இருப்போம்.
மைக் செட்லாம் வச்சு என்ன பாட்டு போடுவீங்க?
காலை பாட்டதான் போட்டு போவான்.
கால பாட்டுல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன?
நமக்கு பிடிச்சது தொட்டுப்பார் காளை அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு போயிருவோம்.
ஒரு 2 வரி.
இல்ல அந்த அளவுக்கு வராது.
ஹாய் தம்பி, உன் பேர் என்ன? இன்னைக்கு palamedujallikattu வந்திருக்க, யாரு கூட வந்திருக்க?
எங்கள் டேடி கூடயோ எங்களோட டேடியோட ஃப்ரெண்டு கூடயோ வந்துக்கிறேன்.
சரி, உனக்கு jallikattu அப்படின்றது யாரு சொல்லி கொடுத்தா? உனக்கு எப்படி தெரியும் jallikattuலாம்?
எங்கள் டேடி சொல்லி கொடுத்தாரு.
டாடி சொல்லி கொடுத்தாங்க. jallikattu பத்தி என்னன்னு சொல்லியிருக்காங்க?
டேடி வந்து அதுக்கு நிறைய டீச் பண்ணிக்கிறாரு. எப்படின்னா அந்த அந்த கொம்பு இருக்குது இல்லையா பின்னாடி, அதை புச்சா அவங்க வின்னுன்னு அர்த்தம்னு சொன்னார் டேடி.
இன்னைக்கு வந்து உங்க டாடி வந்து சொல்றதெல்லாம் இத்தனை நாள் கேட்ட, இன்னைக்கு வந்து லைவ்லியா இங்க வந்து பாக்குற, உனக்கு எப்படி இருக்கு அந்த ஃபீல்?
ரொம்ப நல்லா இருக்குக்கா.
இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எங்கேயா போயிருக்கேன் இல்ல ஃபர்ஸ்ட் டைமா உனக்கு?
ஃபர்ஸ்ட் டைம்க்கா.
First time. நீயும் டாடியும் மட்டும் தான் வந்திருக்கீங்க, மம்மிய கூட்டு வரல. மம்மி இதுக்கு ஃபீல் எல்லாம் பண்ண மாட்டாங்களா?
ஃபீல் பண்ண மாட்டாங்கக்கா.
ஃபீல் பண்ண மாட்டாங்க. சரி, இன்னைக்கு jallikattu வந்து நேர்ல பாத்துட்ட, இங்க பார்த்த வரைக்கும் உனக்கு என்ன புரிஞ்சு?
எனக்கு நல்லா நானும் பெரிய பிளேயர் ஆகணும், ஃபுட்பால் பிளேயரா அப்படின்னு தோணுச்சுக்கா.
உனக்கு இன்ஸ்பைரிங்கா இருந்திருக்கு பயங்கரமா.
ஆமாக்கா.
பயங்கரமா. சரி, இதுக்கப்புறம் இனிமே ரெகுலரா jallikattuலாம் பார்க்க வருவியா?
ஆக்கா வருவேன்.
சரி.